சார் வணக்கம்.
வணக்கம் ராபின், சொல்லுங்கள்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கேன்.
சார், anbumani அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு விளங்குது. அதனால் தமிழ்நாட்டிலிருந்து இருக்கிற பெண்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னா karathe கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் நடந்த ஒரு நிகழ்வில் அவர் வந்து பேசியிருக்காரு. ஒரு ஒரு பெண்களும் தனிப்பட்ட முறையில் தற்காப்பு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அரசு வந்து நம்மளை பாதுகாக்கும், காவல்துறை பாதுகாப்புன்னு நம்புறதை விட நீங்கள் உங்களை நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார். எப்படி பார்க்குறீங்க?
ஆமாங்க, கரெக்டுங்க. காவல்துறையில் இருக்கிறவங்களே வந்து கனிமொழி அவர்கள், அம்மையார் அவர்கள் வந்து கலந்து கொண்ட திமுக கூட்டத்தில் வந்து ஒரு பெண் காவலரையே பின்னால் கிள்ளிட்டு போனாங்க. காவலர்களே அடிக்கிறாங்க. காவலர்கள் 2 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழித்து இப்போ சமீபத்தில் நீங்கள் கூட ஏன் சொல்லலைன்னு கேட்டீங்க. அதே மாதிரி காவல்துறைக்கு நிறைய இடங்களில் பிரச்சனை வருகிறது. காவல்துறைக்கு ஒரு பாதுகாப்புத்துறை வேணும் போல இருக்குது.
ம்.
காவல்துறையை பாதுகாப்பதற்கு தனியாக ஒரு துறை ஒன்று ஏற்படுத்தணும் போல இருக்குது. அவர்களுடைய நீங்கள் பெண்களுடைய பாதுகாப்புக்கு வந்துட்டீங்க. என்னுடைய கேள்வியெல்லாம் காவல்துறைக்கே இங்கே பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறதே, இவர்கள் எப்படி வந்து நம்ம பாமர மக்களையோ பெண்களையோ பாதுகாக்கப் போகிறார்கள் என்பதுதான் என்னுடைய அடிப்படை கேள்வி. அந்த வகையில் anbumani அது சொன்னாரா, வேறு யாரோ மற்ற இவங்க வந்து பாஜகவை சேர்ந்தவர்களோ இல்லை மற்ற பெண்கள் அணியை சேர்ந்தவர்கள் வந்து எல்லாரும் இந்த பெப்பர் ஸ்ப்ரே மிளகு பொடியை கையில் வச்சுக்கணும். அதிமுக, அது அதிமுக நிர்வாகிகள், அதான் யார் மறந்துட்டு, கோவையில் வந்து வானதி சீனிவாஸ் இல்லை அதிமுக சேர்ந்தவர்கள், அவங்க வந்து இந்த பெப்பர் ஸ்ப்ரே வச்சுருக்காங்க.
அதிமுகவினுடைய நிர்வாகிகள் தான் கோவையில் போயிட்டு சொன்னாங்க. ம்.
தமிழிசை ஒரு பாஜகவை சேர்ந்த தமிழிசை வந்து அவங்க அக்கா வந்து என்ன சொன்னாங்க, ஒரு படி மேலே போய் நாங்கள் வந்து வேறு வழி இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஒரு பெண்ணும் கையில் ஒரு துப்பாக்கி வைத்து கொள்ள வேண்டிய நிலைமை வரும் பேசினாங்க.
ம்.
அந்த வீடியோ நான் பார்த்தேன், டிவியில் காமிச்சாங்க.
ம்.
துப்பாக்கி வந்து கள்ள துப்பாக்கி வச்சுக்க முடியாது, லைசன்ஸ் வாங்கணும், எல்லாருக்கும் கொடுப்பாங்களான்றது யதார்த்தங்களை விட்டு விட்டு பார்த்தீர்களானால் அப்படி ஒரு சூழல் இருக்கிறது.
இல்லை, அப்படி ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கு.
அதாவது காவல்துறையாலோ அரசாலோ பெண்களுக்கு தகுந்த உரிய முறையான பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை காவல்துறையாலோ.
ம்.
காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கே வந்து பாதுகாப்பு இல்லைன்னும் போது அவங்க எப்படிங்க வந்து, நான் வந்து எல்லா காவல்துறையும் ஏதோ வந்து திறமையற்றவர்கள் பயந்தாங்குழிகள்னு சொல்லலை,
ம்.
ஆனால் அவர்களுடைய கைகள் கட்டப்பட்டு இருக்கின்றன. ஒரு கட்சியை சேர்ந்த ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்கள் என்றால் அவர்கள் வந்து அமைதி காக்க வேண்டியிருக்கிறது.
ம்.
குற்றம் செய்பவர்களில் அதிகமாக ஆளுங்கட்சி பக்கம் இருக்காங்க, அப்படி இல்லைன்னா அவன் அந்த பக்கம் போய் சேர்ந்துடுறான் சௌகரி பாதுகாப்புக்காக, தன்னை அப்படி அடையாளப்படுத்திக் கொள்கிறான். சாதாரணமாக ரோட்டில் போகும்போது பாருங்கள், திமுக கொடி போட்ட காரில் போகிறவன் வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போவான். என்னப்பா இப்படி ரேஷாக போறியேன்னு அங்கேருந்து கெட்ட வார்த்தையில் திட்டுவான். அந்த தைரியத்துக்கு காரணம் அவன் ஒன்று கஞ்சா போதை ஏதாவது ஒன்று இருக்கலாம், அது வரும்போது தான் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல். அடுத்தது வந்து திமுக கொடி. கடைசியில் அவன் ஒன்றும் நிர்வாகியாலாம் இருக்க மாட்டான், அந்த கொடியை எங்கேயோ 500 ரூபாய் 300 ரூபாய் கொடுத்து வாங்கியிருப்பான்.
அப்போது அந்த திமுக கொடி என்பது குற்றங்கள் செய்வதற்கான லைசன்ஸ் என்ற ஒரு பிம்பம் வந்து கிரியேட் ஆயிடுச்சு, இமேஜ்.
ம்.
அதை யார் தடுக்க வேண்டும்? அரசு தானே தடுக்கணும்.
ம்.
காவல்துறை மூலமாகவோ இல்லை உள்துறை மூலமாகவோ. காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர், சர்வ வல்லமை பொருந்தி இருக்கும் துணை முதல்வர், இவங்க தானே தடுக்கணும்.
ம்.
அப்படி தடுக்காமல் விட்டால் தமிழிசை சொல்வது போலவோ இல்லை அதிமுக சொல்வது போலவோ இல்லை anbumani சொல்வது போலவோ வந்து நான் karathe கற்றுக்கணுன்னா நீ எவ்வளோ பேர் karathe இதுக்கப்புறம் எனக்கு அதாவது எதுக்குமே வந்து தீர்வு என்பது திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொன்ன மாதிரி குற்றவாளிகளாக திருந்த வேண்டும். அதை திருந்துவதற்கான வழிமுறைகளை, நெறிமுறைகளை, இல்லை அடக்குமுறைகளை அரசு கையாள வேண்டும்.
ம்.
நீங்கள் karathe கற்றுக்கணும்னு சொல்லி எல்லாரையும் வந்து சரி அரசே வந்து எல்லாருக்கும் தற்காப்பு கலைக்காக அங்கங்கே karathe சென்டர் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம், karathe மையங்கள்.
ம்.
அப்புறம் அந்த karathe வாத்தியார் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான்னு அடுத்த கேஸு. ஏன்னா இப்போ இந்த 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 போதை கலாச்சாரம் அதிகமாக போனோன்னு ஆசிரியர்களிடம் பிரச்சனை, மாணவர்களிடம் பிரச்சனை, அரசு ஊழியர்களிடம் பிரச்சனை, காவல்துறைக்குள்ளேயே கருப்பு ஆடுகள், தவறு செய்பவர்கள் எல்லா துறையிலையுமே இருப்பாங்க, எந்த காலத்திலையும் எந்த ஆட்சியிலுமே இருப்பாங்க. ஆனால் இப்போது மிகுந்து வருகிறது, அதிகமாகி வருகிறது. ஸோ அப்போது anbumani சொல்கிற மாதிரியோ, தமிழிசை சொல்கிற மாதிரியோ, அதிமுக சொல்கிற மாதிரியோ துப்பாக்கி வைக்கிறதோ இதுவோ வந்து தீர்வு இல்லை.
ம்.
அரசு இதில் தலையிட்டு காவல்துறை மூலமாக மற்ற துறைகள் மூலமாக இதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இப்போ கோவையிலேயே வந்து அந்த இடத்துல வந்து போய் தேடுறதுக்கே உங்களுக்கு 4 மணி நேரம் ஆச்சுன்னா ஏன் அந்த இடத்துல பெட்ரோலிங்கே பண்ணல? பெட்ரோலிங்னா அந்த காவல்துறை அடிக்கடி அந்த 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, இந்த பேட்ரோலிங்னு சொல்லுவாங்க.
பெட்ரோல்.
அது பண்ணுனா அந்த சமயம் பார்த்து தான் அவன் திருடுவானா, அந்த சமயம் பார்த்து தான் தப்பு பண்ணுவானா, அது ஒரு சைக்காலஜிக்கல் உளவியல் ரீதியாக ஒரு பயத்தை ஏற்படுத்தும்.
பெட்ரோல் வண்டி போதுனாலே குற்றவாளிகள்லாம் அமைதியா இருப்பாங்க.
பெட்ரோல் வண்டி அது நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பெட்ரோல் வண்டி வந்து கரெக்டாக அந்த 12 மணிக்குன்னா ஒரு நாளைக்கு 11:30க்கு வருவாங்க, ஒரு நாளைக்கு 12:15க்கு வருவாங்க. அதாவது இப்படி மாற்றி மாற்றி வருவாங்க. ஏன்னா இல்லைன்னா தப்பு செய்கிறவன் என்ன பண்ணுவான், 12 மணிக்கு வந்துட்டாங்களா இப்போ 3 மணி வரைக்கும் வரமாட்டாங்க அப்படின்னு அவனுக்கு ஒரு தைரியம் கொடுத்துரும். அது இல்லாமல் மாற்றி மாற்றி இதெல்லாம் சாதாரண மிக சாதாரண நிர்வாக அதாவது நிர்வாக திறன் கொடுக்க அடையாளங்கள்.
ம்.
இத்தனையும் 7வது முறை ஆட்சிக்கு வருவோம்னு சொல்கிறீங்க, 6வது முறை ஆட்சிக்கு வந்தப்புறமும் இது கூட அந்த அரிச்சோடி கூட தெரியாமல் இருந்ததுன்னா அப்போ நீங்கள் ஆட்சி செய்ய தகுதியானவர்களான்னு யாராவது எதிர்கட்சியோ இல்லை மக்களோ கேள்வி கேட்டால் அந்த கேள்வியில் கோபம் வந்து பிரயோஜனம் இல்லைல்ல.
ஓகே.
நம்ம தகுதி இல்லைன்னு சொல்லலை, உங்களுக்கு திறமையெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த திறமையை வந்து எதில் போகுது?
திருப்பதி பெருமாளுக்கு 44 லட்சம் ரூபா உண்டியில் போகுது. ஏன்னா அவர் வந்து இந்த பெருமாள் கை விட்டுட்டாருன்னு அவர் பயப்படுறாரோ என்னமோ. KN Nehru, நீங்கள் கேட்ட கேள்வி.
ம்.
ஆமாம், KN Nehru வந்து இந்த கட்சியில் உள்ள பெருமாள் வந்து கையை விட்டுட்டாரு, அந்த பெருமாளாவது காப்பாற்றுவார்னு. அவர் கவலைப்பட வேண்டாம். இந்த பெருமாள் காப்பாற்றலைன்னா கூட இன்னொரு பெருமாள் காப்பாற்றுறதுக்கு இருக்கார், பேர் மால். எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுத்து கேட்டால் செந்தில் பாலாஜி சொல்லித்தர மாட்டாரா?
ம்.
அண்ணன் பொன்முடி சொல்லித்தர மாட்டாரா? அந்த ரூட் என்னங்கிறது கேட்டால் கரெக்டாக வந்து அந்த ரூட்டை போட்டு கொடுத்துட மாட்டாங்களா?
ம்.
அந்த தப்பிக்கும் வழி என்ன அப்படின்னு கேட்டால் அவங்க ஒரு என்னதான் இருந்தாலும் சகோதரர், திராவிட சகோதரர்கள் சொல்லுவாங்க.
ம்.
அது தெரிஞ்சுக்கிட்டு அதே வழியில் போய் அவரும் வந்து தப்பிப்பதற்கு வழி இருக்கிறது. எல்லாம் வல்ல பெருமாள், நம்ம சொல்லுது திருப்பதி பெருமாள்,
ம்.
நல்ல மக்களுக்கு நல்லது செய்யட்டும், அவ்வளோதான்.
Okay, okay sir. Sir, இந்த SIR விவகாரத்தில் திமுக வந்து கடுமையாக எதிர்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. ஒரு பெண் ஊழியரோட இன்னொருத்தர் வந்து திமுகவை சார்ந்த நிர்வாகியோ
இல்லை, அந்த பெண்ணே வந்து திமுகவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க
இருக்காங்க. அப்படி இருந்தால் வீடியோ எடுத்து நீங்களே இப்படி எடுத்தால் எப்படி முறையாக நடக்கும், SIRல ஃப்ராடு பண்ண போறீங்களா அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அப்படின்னு அது கேள்வி கேட்குறாங்க.
எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது நீங்கள் வந்து எப்படி நீங்கள் திமுக ஊழியர் அனுப்பலாம்? 2016 கலைஞர் ஐயா வந்து என்ன சொன்னார்? 60 லட்சம் ஓட்டு 2016 தேர்தலுக்கு முன்னால், சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால், ஜெயலலிதா இரண்டாம் முறை ஆட்சிக்கு வரும், 60 லட்சம் போலி வாக்காளர்கள் இருக்குது, இது ஜனநாயகத்தினுடைய குரலை நசுக்குவது, முரசொலியில் தலைஞர் எழுதினார்.
ம்.
அதனால் வந்து இந்த இப்போ SIRனு பேர் வச்சுருக்காங்க, இதை வந்து இதை க்ளீன் பண்ணணும், சுத்திகரிப்பு, கள்ள ஓட்டுகள், போலி வாக்காளர்களை நீக்க வேண்டும்.
ம். ம்.
இன்றைக்கி ஏதோ புதுசாக நடக்கிற மாதிரி வந்து அதுக்கு எதிர்ப்பு எதிர்ப்புன்னெலாம் பேசுகிறீங்க, உச்ச நீதிமன்றம்லாம் பேசுகிறீங்க. ஜவஹர்லால் நேரு காலத்தில் 3 தடவை நடந்திருக்கு, சாஸ்திரி இருக்கும்போது ஒரு தடவை நடந்திருக்கு, அப்படியே வழி வழியாக நரசிம்மராவ் காலத்தில் நடந்திருக்கு, இந்திரா காந்தி காலத்தில் 2 தடவை நடந்திருக்கு, வாஜ்பாய் காலத்தில் ஒரு தடவை நடந்திருக்கு, மன்மோகன் சிங் காலத்தில் ஒரு தடவை நடந்திருக்கு.
ம்.
எதை? இந்த சுத்திகரிப்பு, போலி வாக்காளர்களை நீக்கும் இந்த பயிற்சி அல்லது இந்த ப்ராசஸ் இதுக்கு முன்னால் 10 தடவை நடந்திருக்கு.
ம்.
இந்த தடவை அதுக்கு பேர் வந்து SIRனு ஒரு பேர் வச்சு, ஏதோ அது அவங்க அவங்களுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, ரைட். இந்த வரைக்கும் இங்கிலீஷில் வச்சாங்களே,
சார், ஆனால் இது வரைக்கும் இல்லாதது இதில் என்ன ஸ்பெஷல்னா, அதில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸ்பெஷல் அப்படின்ற வார்த்தை இருக்குது.
சரி, கரெக்டுங்க. இதில் என்ன செய்கிறாங்கன்னு பாருங்கள். அதுக்கு பேர் ஸ்பெஷலாக இருந்தால் என்ன? ஏங்க, ஹோட்டலில் போனால் உங்களுக்கு சார் உங்களுக்கு வந்து தோசையா, மசால் தோசையா, ஸ்பெஷல் மசால் தோசையா?
ஸ்பெஷல் தோசை. ம்.
ஸ்பெஷல்னால் அதே மாதிரி நீங்கள் அது ஒரு ஜோக் ஒன்று உண்டு உங்களுக்கு. நமக்கு வந்து முருகலாக ஒரு தோசைங்க, அவருக்கு எனக்கு தோசை, ஆனால் கொஞ்சம் எப்படி, உங்களுக்கு மசால் தோசை, உங்களுக்கு ஸ்பெஷல் மசால் தோசை, எல்லாத்தையும் எல்லாம் கேட்டுட்டான். அங்கே போய் அந்த கிச்சன் பக்கம் பார்த்து 4 மசால் தோசை இப்படி போயிட்டே இருப்பான்,
அண்ணனுக்கு ஒரு ஊத்தா பண்ணுற மாதிரி சார்.
அவ்வளோதான்.
உங்ககிட்ட கேள்ற வரைக்கும் தான் அது ஸ்பெஷல். ஸோ அந்த ஸ்பெஷலுங்கிற பெயர்லாம் விடுங்க, அதை தான் அவங்கவுங்க ஏதோ ஒரு பெயர் வைக்கிறாங்க.
ம்.
அந்த பெயரில் வந்து ஒன்றும் பெரிய ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை.
ம்.
இப்பொழுது இது அதாவது 10 முறை என்ன நடந்ததோ 11வது முறையும் அதுதான் நடக்கிறது. இந்த ஸ்பெஷல்னு வந்தால் இதில் ஏதாவது கூடுதல் விதிமுறைகள் இருக்கிறதா? சட்டம் ஏதாவது மாற்றப்பட்டிருக்கிறதா? வீட்டில் வந்து சாப்பிடும்போது உங்களுக்காக இன்றைக்கி ஸ்பெஷலாக அப்படின்னு சொல்லுவாங்க. அநேகமாக வருஷத்தில் ஒரு 365 நாள் 65 நாள் இதே தான் பண்ணுவாங்க, பண்ணி போடுவாங்க. சும்மா ஒரு திருப்தி உங்களுக்கு, ஒரு அல்ப ஆசை உங்களுக்கு வந்து <laughs> அப்படின்னு சந்தோஷப்படுறதுக்காக ஸ்பெஷலாக உங்களுக்காக இன்றைக்கி ஒரு ஊத்தப்பம் ஐட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஸ்பெஷலுங்கிற பேரை விட்டுடுங்க. இது என்ன? ஓட்டர் லிஸ்ட்டை பட்டியலை சீர்திருத்துவது, சீரமைப்பது, இதில் உள்ள போலி வாக்காளர்களை நீக்குவது, விட்டு போனவர்களை சேர்ப்பது.
ம்.
இதில் யாரையும் வந்து வேண்டாம் என்று நீக்க முடியாது. ரெண்டு ரெண்டு இடத்துல இருந்ததுன்னா ஏதாவது ஒரு இடத்துல தான் இருக்கணும். அவனுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். இது ஏதோ மோடி கொண்டு வந்த சட்டம் இல்லை. ஆண்டாண்டு காலமாக நம்ம சட்ட அமைப்பில் இருக்கக்கூடியதைத்தான் இப்பொழுது மோடியும் செய்கிறார். இது வந்து இல்லை, முதல்ல என்ன சொன்னாங்க, நாங்கள் இதை வந்து விடமாட்டோம், தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டம் வச்சு தமிழ்நாட்டில் இதை விடமாட்டோம் அப்படிலாம் கொஞ்சம் வீரமாக பேசுனாங்க வழக்கம் போல்.
அனைத்து கட்சி கூட்டம்லாம் போட்டாங்க சார்.
அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிச்சு, இதுக்கும் மத்திய அரசுக்கும் சம்மந்தம் இல்லை, இது தேர்தல் ஆணையம் சொல்லுது. தேர்தல் ஆணையம் வந்து இந்த மாதிரி வந்து சில தேர்தலுக்கு முன்னால் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லா ஒரு மாநிலத்துக்கு செய்யல, பல மாநிலங்களுக்கு, எல்லா மாநிலங்களுக்கும் அந்தந்த தேர்தலுக்கு முதல் வருடம் செய்கிறோம். 27 தேர்தல் வந்தால் 26 செய்கிறோம், 26லனா 25 செய்கிறோம், இப்படி செய்கிறோம்.
ம்.
இதை யாராவது எந்த மாநிலமாவது இதை செய்ய மறுத்தால் அந்த மாநிலத்தின் மீது சட்டபூர்வமாக நடவடிக்கை எடுப்பதற்கு சட்ட அமைப்பில் இடம் இருக்கிறதுன்னு தேர்தல் ஆணையர் சொன்னார்.
ம்.
யாரோ ஒருத்தர் ராஜேஷ்குமாரா ராஜீவ்குமாரா என்னமோ ஒருத்தர் அங்கே நான் எடுத்து பார்த்தேன், என்ன தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கிறதுன்னு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நாசூக்கா ஆட்சியை கலைப்பதற்கு கூட தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இருக்கிறது.
ம்.
கலைக்கிறாங்களா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம். அவ்வளவு சீரியஸான நடவடிக்கையாக இங்கே போராட்டமாக, இது என்ன இந்த போராட்டம்னா வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம்னா வழக்கமாக நடக்கிறது. ஏதோ திருவள்ளுவர் வந்து நம்ம மறக்காமல் இருக்கிறதுக்காக அந்த வள்ளுவர் கோட்டத்து வாசலில் அடிக்கடி போராட்டம் பண்ணுறாங்க. இல்லைன்னா வள்ளுவர் கோட்டத்துக்குள்ளே யார் போகிறாங்க? அப்படி போகிறவங்களாம் வந்து வேறு ஏதோ வேறு மாதிரி அதாவது தனிமையில் இருக்கிறதுக்காக காதலர்கள் போகும் இடமாக போய்விட்டது. திருக்குறள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வள்ளுவர் கோட்டத்துக்கு யாரும் போனதாக தெரியல எனக்கு. இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து அதெல்லாம் இதை சொன்ன ஒன்றை பார்த்தீங்கன்னா, அவர் ரகுபதியும் சரி, நம்ம RS Bharathi அண்ணனும் சரி, இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து சாருக்கு, அதான் SIRக்கு வந்து எதிர்ப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் அதை தடுக்கவில்லை. இதை ஏன் அவசர அவசரமாக இப்போ பண்ணுறீங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் வச்சுக்கலாமேன்னு.
கல்யாணத்துக்கு அப்புறம் சாந்தி முகூர்த்தமா, சாந்தி முகூர்த்தத்துக்கு அப்புறம் கல்யாணமா?
ம்.
ஐயா, இந்த இந்த ஓட்டர் லிஸ்ட்டை வந்து சரி பண்ணணும்னா எலெக்ஷனுக்கு முன்னால் தானே பண்ணணும். எலெக்ஷனுக்கு அப்புறமா பண்ணுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அப்போ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் சொல்லும்போது திமுகவை சேர்ந்த ஒரு பெண் உறுப்பினரோ ஆண் உறுப்பினரோ அவரை வந்து அனுப்புகிறீங்க, அலுவலர் அனுப்பலைன்னா அப்போ சந்தேகம் அதிகமாகுதா இல்லையா?
ம்.
ஒன்று, நீங்கள் போலி வாக்காளரை நீக்குவதை தடுக்கிறீர்கள். அப்போ அந்த போலி வாக்காளரை சேர்த்தது யார்? இதானே. இல்லை நிஜமான வாக்காளர்களை நீக்கி விடுகிறீர்கள், அதுவும் தவறு. ரெண்டும் தவறு தானே. ரெண்டு இடத்துல வந்து வாக்குரிமை இருந்தால் ஒரு இடத்துல வந்து அதை வந்து நீக்குவது வந்து நியாயம். அது கூட சட்டம் என்ன சொல்லுது? நான் சொல்லுது SIR உட்பட ஒரே சட்டம் தான். அந்த சட்டம் என்ன சொல்லுது? நோட்டீஸ் கொடுக்கணும். ஐயா, குடியாத்தத்தில் உனக்கு ஒரு குடியுரிமை இது ஓட்டர் லிஸ்ட்டில் வச்சுருக்க, ஒன்று வந்து தாம்பரத்தில் ஒன்று வச்சுருக்க, குடியாத்தமாக தாம்பரமாக முடிவு சொல்லு. நீ சொல்லலைன்னா ஏதாவது ஒன்று நாங்கள் நீக்கிடுவோம். இல்லை நீயே வந்து எனக்கு வந்து குடியாத்தத்தை நீக்கிங்க தாம்பரம்னு சொல்லு, இல்லை தாம்பரத்தை நீக்கி குடியாத்தம்னு சொல்லு. இதுதான் வந்து அந்த திட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டில் நேற்றா முந்தா நேற்றா வந்திருந்தார் அலுவலர். வந்துட்டு பார்த்தா திமுக அலுவலர் இல்லை, அவர் வந்து மாநகராட்சி அலுவலர்.
திமுக அலுவலரா சார்? ஓகே.
நம்ம வந்து விமர்சனத்துக்காக பொய் சொல்லக்கூடாது, நமக்கு அவசியம் இல்லை.
சரி. ம்.
அவர் வந்தார், நான் அடையாள அட்டையெல்லாம் காமிச்சார். நானும் வெரிஃபை பண்ணி தான், இல்லைன்னா யாரையும் அப்படிலாம் உள்ளே விட்டுற மாட்டோமே.
ம்.
அதனால் வந்து வந்தார். என்னுடைய மருமகனுக்கு மட்டும்தான் வந்து என் வீட்டில் ஓட்டு இருக்குது. என் மகள் அவங்களுக்கு இல்லை, எனக்கு இல்லை, என் மனைவிக்கு இல்லை. எங்கள் அம்மா அவங்க இறந்துட்டாங்க. நான் வந்து இந்த எங்கள் அம்மா இறந்துட்டாங்க 2 மாதம் முன்னால் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தேன். இல்லை அவங்களுக்கு இங்கே ஓட்டே இல்லையே சார். சரி, நான் ஒன்றே எடுத்து காமிச்சேன். 2021 தேர்தலுக்கு முன்னால் நான் எல்லாரும் அதுக்கு முன்னால் வேறு எங்கேயோ ஒரு இந்திரா நகரில் எங்கேயோ இருந்தோம். எப்போது ரொம்ப வருஷம் முன்னால், சுமார் 10-12 வருஷத்துக்கு முன்னால். மாறி வந்துட்டோங்க, ரொம்ப வருஷமாக இருக்கும், மாறலை, அதாவது வாக்குரிமை மாறலை. அதனால் வந்து அப்ளிகேஷன் போட்டு அந்த அப்ளிகேஷன் நம்பர் போட்டு தேதி போட்டு வச்சுருக்கு. ஆனால் இதுவரை பதில் இல்லை. 2021 தேர்தலுக்கு முன்னாலேயோ அதை ஒட்டியோ திமுக ஆட்சியா அதிமுக ஆட்சியா, மாநில தேர்தல் ஆணையர் யார், இதெல்லாம் விட்டுருங்க. நம்ம சிஸ்டம் அமைப்பு கட்டமைப்பு 2021 எங்களுக்கு இங்கே வாக்குரிமை இல்லைன்னு. அப்போ அந்த தேர்தல் வரும்பொழுது எனக்கு தெரியும், தேர்தலுக்கு முன்னால் தான் அது போட்டோம். தேர்தல் வரும்போது என்னால் வாக்களிக்க முடியவில்லை. எனக்கு ரொம்ப வெக்கமாக இருந்தது. அரசியல் விமர்சகர்னு சொல்லி நம்ம எல்லா இடத்துலையும் உட்காந்து எல்லோரும் ஜனநாயகத்துக்கு வந்து வாக்களிங்கள்லாம் சொல்கிறோம், நம்ம வாக்கு நம்மளால் அளிக்க முடியலன்னு சொல்லி நானும் வேற ஒரு நிகழ்வில் கூட பேசியிருக்கேன். இமெயில் அனுப்பிச்சு அங்கே அனுப்பிச்சு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தமிழ்நாடு அதுவா இதுவான்னு அனுப்பிச்சு நான் முடிக்கிறதுக்குள்ளே எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு.
சரி, முடிஞ்சு போச்சு இல்லை. ஒரு மாதம் 2 மாதம் பொறுத்தாவது அதை மாற்றி விட்டுருந்தாங்கன்னா இந்த தடவை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்குமா? உங்கள் பேர்லாம் இல்லை சார். சரிங்க, அந்த வீடு இப்போ இல்லைங்க, அது அந்த வீட்டிலேருந்து இங்கே வந்துட்டோம். 2012லேயே அந்த வீட்டை விட்டாச்சு, 13 வருஷம் முன்னால். இப்போ நான் என்ன பண்ணணும்? நீங்கள் அந்த வீட்டில் போய் அங்கே வருவாங்க இதே மாதிரி அலுவலர். ஏங்க 13 வருஷத்துக்கு முன்னால் நான் இருந்த வீட்டு வாசலில் போய் நான் பாட்டில் வந்து கையில் வந்து ஒரு இது வச்சுக்கிட்டு நான் பாட்டில் வந்து விளக்கு பிடிச்சிக்கிட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இருந்து அலுவலர் எப்போ வராரோ அவர்கிட்ட வந்து, ஐயா நான் இந்த இடத்துல தான் 13 வருஷத்துக்கு முன்னால் இருந்தேன், இப்போ நான் எங்கேயோ மாறிட்டேன், கொஞ்சம் மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்கணுமா? நான் என்னுடைய ஓட்டர் லிஸ்டெல்லாம் கம்ப்யூட்டரில் பதிவு பண்ணி வச்சுருக்கேன், இதை எடுத்து நான் காமிக்கிறேன், இந்த நம்பரை காமிக்கிறேன், நீங்கள் இந்த நம்பரை பார்த்து அந்த அலுவலகத்துலேருந்து நீங்கள் பாருங்கள். வேணும் ரேஷன் கார்டு வேணுமா வாங்கிக்கிங்க, ஆதார் கார்டு வேணுமா ஆதார் கார்டெலாம் புது அட்ரஸில் இருக்குது. அவர் என்ன பண்ணார்? இல்லைங்க அது மாதிரி எங்களுக்கு பண்ணுறதுக்கு இது இல்லைங்க அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், ஐயா நான் பத்திரிகையாளர், அரசியல் ஆய்வாளர், தினம் டிவியில் வருவேன், உங்கள் பேர்? சரிங்க நீங்கள் கிளம்புங்கன்னு. சார் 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 ஏதாவது பேசுகிறாதீங்க சார், நான் புதன் வியாழனில் வந்து அது என்னன்னு சரி பண்ணி தரேன் சார். நான் வந்து என்னுடைய அதாவது முக்கியத்துவத்தை வைத்து என்ன பண்ணுறதுங்க? நான் ஒன்றும் கேட்கல, நான் ஒன்றும் எலெக்ஷனில் நிற்கலை, நான் ஓட்டளிக்கணும். அதுவும் 2021 ஆன்லைனில் நான் அப்ளை பண்ணி இது வரைக்கும் 5-4 வருடங்களாக பதில் இல்லை என்பதால் கேட்கிறேன். இப்போ இவ்வளோ தூரம் நான் வந்து கேட்கும்போது நான் ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகை அதிபராக இருந்திருக்கேன், தொழிலதிபர், இத்தனையும் தாண்டி எனக்கே இந்த கதின்னா ஒரு பாமர மக்களுக்கு என்ன கதியாகும்? இதை சரி செய்வதில் என்ன தவறு? அதில் வந்து நீங்கள் திமுக ஆரம்பிச்சிங்கன்னா இதுதான் கேள்வி. இப்போ திமுக ஆரம்பிச்சிங்கன்னா அவர்கள் நியாயமாகவே நடந்து கொண்டால் கூட சந்தேகத்திற்கு ஒரு இடம் வரும்.
ஓகே.
பனை மரத்துக்கு அடியில் நின்று நீங்கள் வந்து பால் குடித்தா கூட கல்லுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அந்த வகையில் திமுக ஊழியர் யாரோ வந்தாங்கன்னா கூட அரசு அலுவலர் வர வேண்டிய இடத்தில் திமுக வந்தால் நிச்சயமாக சந்தேகம் வரும், குற்றச்சாட்டுகள் வரும். எதுக்கு அது? போதிய அலுவலர்கள் இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே. அப்போல்லாம் கேட்கும்போது போதிய அலுவலர்கள் இருக்காங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்து அதை பண்ணுவோன்னு தானே சொல்கிறீங்க. நான் அப்போ அந்த வந்த தம்பிக்கிட்ட கேட்டேன், தம்பி உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருந்தால் சொல்லுங்கள், அவங்க மாநில தேர்தல் கமிஷனர் அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் இருக்காங்க, அவங்களுடைய நம்பர் என்கிட்ட இருக்குது. அவங்க கணவர் ராமசுந்தரம் வந்து தூத்துக்குடி போர்ட்டஸ்லாம் இருந்தார், ராமசுந்தரம் தான் நினைக்கிறேன் அவர் பேர், IAS officer தான் வரும். வேணா அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்கிறேன்னு சும்மா அது உருட்டி விட்டேன். சார் என்ன சார் நீங்கள் இதுக்கு போய் இதெல்லாம் சொல்கிறீங்க, நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? ஆனால் உண்மையிலேயே அந்த அலுவலர் வந்து பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருந்தது, இவ்வளோ பெரிய கட்டு தூக்கிட்டு வந்தார், இதில் தேடணுங்கிறார். எனக்கு என்ன ஆச்சரியம்னா நம்பர் காமிக்கிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு உதாரணமாக சொல்கிறேன், என்னுடைய நம்பர் 0134.
இப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சீரியல் நம்பர் சொல்கிறேன். இதை ஒரு கம்ப்யூட்டர்லேயோ செல்ஃபோன்லேயோ பார்ப்பதற்கு ஒரு வசதி இருந்தால்தானே வேலை சுலபமாக முடியும். இவ்வளோ பெரிய கட்டு நிறையா வச்சுக்கிட்டு அதில் அவர் தேடுறாரு. இத்தனைக்கும் அவர் சொல்கிறார், சார் 2 தெருவோ 3 தெருவு தான் அவருக்கு. இப்படி வந்து ஒரு சூழ்நிலை வந்து அவர்களுக்கு அந்த வசதிகளை, அந்த அலுவலர்களுக்கு என்ன தேவையோ அந்த உபகரணங்களையோ அந்த அது சம்மந்தப்பட்ட எதுவோ அவங்களுக்கு அந்த டிஜிட்டல் ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது மத்திய அரசு மாநில அரசு இரண்டின் கடமை. இதில் நான் வந்து மாநில அரசு ரைட்டு மத்திய அரசு தப்புன்னு சொல்ல, அவங்க சொல்கிறாங்களா, இவங்க அதை நடைமுறைப்படுத்தணுமா, ரெண்டு பேரும் இணைந்து அதுக்கு தானே வச்சுருக்கீங்க. நீங்கள் அனைத்து கட்சி மீட்டிங் போடுறீங்களா, அந்த மீட்டிங்கில் சொல்லுங்கள் இந்த மாதிரி சிஸ்டம் வேணும்னு சொல்லுங்கள்.
ம்.
இவ்வளோ பெரிய கட்டு தூக்கிட்டு வர்றார் யாரோ ஒரு அலுவலர். அந்த வெயிட்டை தூக்கிட்டு வந்து அதில் வச்சு ஒன்று ஒன்றா பார்த்து இந்த பேராக தேடி எவ்வளோ நேரம் ஆகும் பாருங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கல் ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டில், முன்னேற்றத்தில் நீங்கள் அந்த நம்பரை போட்டால் வந்து என் பேர் வரணும்ல, வரலன்னா அது எங்கே இருக்குன்னு வரணும். அந்த அமைப்பு இல்லை சார், உங்களுக்கு இங்கே இல்லை சார். ஏன்னா அது இந்திரா நகரில் வந்து பழைய வீடுன்னா அது வேளச்சேரி தொகுதி, இப்போ இருக்கிறது அடையார் தான், ஆனால் இது மயிலாப்பூர் தொகுதி. அது எப்போவுமே வரும், ஒரு பார்டர் தான்னா அந்த பக்கம் இந்த பக்கம். இந்த சிஸ்டம் இல்லை. இந்த சிஸ்டம் இல்லை என்று நான் சொல்லும் பொழுது மாநில அரசை மட்டும் நான் விமர்சிக்கவில்லை, மத்திய அரசையும் சேர்த்து தான் விமர்சிக்கிறேன்.
ம்.
அந்த அந்த உபகரணங்கள், அந்த வசதிகளை, வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தான் இதை நடத்த வேண்டும் என்று நியாயம். அதே சமயத்தில் தேர்தலுக்கு அப்புறமா நடத்திக்கலாம்னு சொன்னால் அதுவும் வந்து அதுலேயும் அர்த்தம் இல்லை. இந்த இரண்டுக்கும் பொதுவாக வந்து ஆட்களை அதிகப்படுத்துங்கள். என்னங்க, ஐடிக்கு வந்து இந்தியா வந்து உலக அளவுக்கு பெயர் பெற்றது. ஒரு ஆப்பு கிரியேட் பண்ணுறதுக்கு மத்திய அரசுக்கோ மாநில அரசுக்கோ இல்லை இணைந்தோ கிரியேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரங்க ஆக போகுது?
ம்.
ஒரு ஆப்பு கிரியேட் பண்ணி, ஒரு ஆப்போ பல ஆப்புகளோ அந்தந்த மாநிலத்துக்கு ஒரு ஆப்போ அதுக்கு என்ன தேவையோ இதை செய்தால் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு 2 தெரு வந்து கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு அலுவலர் வந்து 10 தெரு கம்ப்ளீட் பண்ண முடியும். அது முறையாக செய்ய முடியும், யாரும் விட்டு போகாமல் செய்ய முடியும். இப்போ நான் ஒன்றும் இல்லை, என்னுடைய தாயார் வந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி அவர்கிட்ட நான் வந்து அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன். இல்லை சார், இதுக்கு வேறு ஆள் வருவாங்க. இப்போ மறுபடியும் வேறு ஆளை தேடி நான் போவேனா? வரும்போது வரட்டும்னு விட்டுருவேன். அப்போ என்ன ஆகும்? அந்த வாக்கு நீக்கப்படாமலே இருக்கும். அந்த வாக்கு நீக்கப்படாமல் இருக்கும்போது அதுதான் தவறுக்கு இடம் கொடுக்கிறது. அப்போ மறைந்த என்னுடைய தாயார் பெயரில் யாரோ ஒருவர் வந்து கள்ள ஓட்டு போட்டார் அப்படின்னு சொன்னால் போடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அப்போது தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகளை நீக்குவதற்கு தான் இந்த அமைப்பு, இந்த சிஸ்டம். ஆனால் அந்த சிஸ்டம் சரியாக நடைபெறுகிறதா என்று கேட்டால் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. நான் வந்து பொதுவான கருத்து சொல்லலை, எனக்கு நிகழ்ந்ததை வைத்தே நான் சொல்கிறேன். அதை வந்து சரிப்படுத்த வேண்டியது மாநில அரசின் கடமை, அதே சமயத்தில் மத்திய அரசின் கடமையும் கூட. இதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.